Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 26ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாக போகுது. இதனால் தமிழ்நாட்டில் மழை கிடைக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த தேதியில் மழை இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். டிசம்பர் 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் தமிழ்நாட்டில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். இடையிலே வெயில் காணப்படும். ஒரு சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யலாம். அதாவது ஆங்காங்கே தான் இருக்கும், எல்லா இடங்களிலும் பரவலாக இருக்காது. டிசம்பர் 29ஆம் தேதி, டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 ஆகிய 4 தேதிகள் தமிழ்நாட்டில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதாவது சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கனமழை பெய்யும். ஏன்னா பனியின் தீவிரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால் நமக்கு பெரும்பாலும் மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. இந்த 4 நாட்கள் கனமழை மட்டுமே ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நெருங்கி வரும்போது நமக்கு தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கு தான் சாரல் மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கனமழையானது தென் மாவட்டங்களுக்கு தான் நமக்கு அதிகமாக எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல மட்டும்தான் அது இருக்கும். டெல்டா மாவட்டங்களும் ஒரு சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். இதற்கு பிறகு மீண்டும் ஜனவரி 5, 6, 7 ஆகிய 3 நாட்கள் இந்த தாழ்வு நிலையானது வலுப்பெற்று மறுபடியும் வரும். இந்த நேரங்களில் நமக்கு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மீண்டும் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். மேற்கு மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் மிதமான மழை, சாரல் மழை மட்டுமே பெய்யும். இதற்கு பிறகும் கூட ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் மீண்டும் கனமழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் கொடுக்குற அளவுக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகுது. இதை நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில நாட்கள் குளிர் அதிகமாக இருந்தாலும் இந்த குளிருக்கு இடையே தான் நமக்கு தமிழ்நாட்டில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரமழையும் பெய்ய போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகளை வானிலிருந்து மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா ஜனவரி மாதங்களில் சில நாட்கள் நமக்கு கனமழை இருக்கிறது. இதனால் நீங்கள் குறிப்பிட்ட நாட்களில் அறுவடை பணி செய்யும் போது நம்ம வானிலிருந்து நீங்கள் அறுவடை பணியை மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.